வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் முன்னிலை வினைமுற்று விகுதிகள் பார்க்க போகிறோம். முன்னிலை என்றால் முன்னின்று கேட்பவனை குறிக்கும். முன்னிலை இரண்டு வகைப்படும். முன்னிலை ஒருமை வினைமுற்று, முன்னிலை பன்மை வினைமுற்று. முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதிகள் பார்க்கலாம். ஐ, ஆய், இகர ஈற்று மூன்றும் ஏவலின் வரும் எல்லா ஈற்றவும் முப்பால் ஒருமை முன்னிலை மொழியே அப்படின்னு நன்னூல் நூற்பா 335 சொல்லுது. இதன் பொருள் என்ன பார்க்கலாமா? நூற்பாவின் பொருள் தெரிஞ்சுக்கலாம். ஐ, ஆய், இ என்னும் மூன்று விகுதிகளும் விகுதி பெற்றும் பெறாமலும் வருகின்ற ஏவல் சொற்களும் ஒருவன், ஒருத்தி, ஒன்று என்னும் மூன்று பால்களுக்கும் பொதுவாகிய முன்னிலை ஒருமை வினைமுற்றும் குறிப்பு வினைமுற்றும் ஆகும்னு நன்னூல் நூற்பா சொல்லுது. எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். நீ முன்னிலை சொல் இல்லையா? ஒருமை வினைமுற்றுக்கள் எது? ஐ, ஆய், இ இந்த மூன்றும் மூன்று காலங்களுக்கும் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. ஐ உண்டனை, உண்கின்றனை, உண்பை. ஆய் உண்டாய், உண்கின்றாய், உண்பாய். இ உண்டி, உண்ணாநின்றி, வேரி. இப்படி நீ என்ற முன்னிலை ஒருமை விகுதி மூன்று காலத்திற்கும் வரும். குறிப்பு வினைமுற்றுல பாருங்க. நீ என்ற முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி குழையினை, குழையாய், வில்லி, கேட்டி இந்த மாதிரி சொற்கள்ல வரும். அடுத்ததா முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதிகள் நூற்பா பார்க்கலாம். இர் ஈர் ஈற்ற இரண்டும் இருதினை பன்மை முன்னிலை மின் அவற்று ஏவல் அப்படின்னு சொல்லுது நன்னூல் 337வது நூற்பா. இதன் பொருள் இர் ஈர் என்னும் இரண்டு விகுதிகளும், ஈற்ற இரண்டும்னா ஈற்றில் வரக்கூடிய இரண்டு விகுதிகளும், மின் என்னும் ஏவல் விகுதியும் இரு திணைகளுக்கும் பொதுவான முன்னிலை பன்மை வினைமுற்றும் குறிப்பு வினைமுற்றும் ஆகும்னு சொல்லுது. எடுத்துக்காட்டு பாருங்க. நீர் முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி சொல். இர் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்திற்கு வரும். உண்டனிர், உண்கின்றனிர், உண்பிர். ஈர் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்திற்கு வரும். உண்டீர், உண்கின்றீர், உண்பீர் என்று வரும். நீங்கள் என்பது முன்னிலை பன்மை சொல். எடுத்துக்காட்டு கூறினீர்கள். இந்த சொல் கூறு கூட்டல் இன் கூட்டல் ஈர்கள்னு வரும். இந்த சொல்லை நாம மரியாதை பன்மைன்னு சொல்லுவோம். அடுத்தது ஏவல் வினைமுற்று விகுதி. ஏவல் வினைமுற்று விகுதி மின்னுல முடியும். உண்மின், உண்ணீர், உண்ணும் இவ்வாறு அமையும். அடுத்ததா குறிப்பு வினைமுற்று விகுதி இர் ஈர் எப்படி அமையும்னா குழையினிர், குழையீர் இவ்வாறு அமையும்.
அடுத்ததா முன்னிலை ஏவல் வினைமுற்று. முன்னிலையில் ஒருவனை, ஒருத்தியை அல்லது ஒன்றனை கட்டளையிட்டு ஏவும் வினை ஏவல் வினையாகும். ஏவல் வினை முன்னிலைக்கே உரியது. செய் என்னும் வாய்ப்பாட்டு ஏவல் வினைகள் ஒருமையாகவும் பன்மையாகவும் விகுதி பெற்றும் விகுதி பெறாமலும் உடன்பாட்டிலும் எதிர்மறையிலும் வரும். ஏவல் வினைகள் முன்னிலைக்கே உரியது. நினைவு வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். நீ என்ற முன்னிலை சொல் நட, போ, செல், படி என்று ஒருமையில் விகுதி பெறாமல் வந்த ஏவல் வினைமுற்றுக்கள். அடுத்தது நீர் என்ற ஏவல் சொல் உண்குவீர், வாரீர், கூறுமின், செய்குதும், இர், ஈர், மின், உம் பன்மையில் விகுதி பெற்று வந்த உடன்பாட்டு ஏவல் வினைமுற்றுக்கள். நீ ஒருமை முன்னிலை, நீர் பன்மை முன்னிலை. நினைவு வச்சுக்கோங்க. அடுத்ததா விகுதி பெற்ற உடன்பாட்டு ஏவல் வினைமுற்றுக்கள் தெரிஞ்சுக்கலாம். நீ, உன்னாய், ஆய், செல்லுதி, ஈ. விகுதி பெற்ற எதிர்மறை ஏவல் வினைமுற்றுக்கள், எதிர்மறையான பொருளை தரக்கூடிய ஏவல் வினைமுற்றுக்கள். அல், ஏல், ஆல், வாரல், உன்னேல், தொழாள் இவைகளெல்லாம் விகுதி பெற்ற எதிர்மறை ஏவல் வினைமுற்றுக்கள். அடுத்தது எதிர்மறை ஏவல் ஒருமைக்கு வரும் வினைமுற்று விகுதிகள். உண்ணாதே, நீ ஒருமை சொல், உண்ணாதே, உண்ணாதி, உண்ணல், மறால், உன்னேல், ஏ, ஈ, அல், ஆல், ஏல் இவைகளெல்லாம் ஒருமைக்கு வரக்கூடிய எதிர்மறை ஏவல் வினைமுற்றுக்கள். அடுத்ததா நீர் பன்மைக்கு வரக்கூடிய எதிர்மறை ஏவல் வினைமுற்று விகுதிகள் மின் என்ற விகுதி பெற்று வரும். எடுத்துக்காட்டு உண்ணன் மின் என்பது. அடுத்தது உளப்பாட்டு முன்னிலை பன்மை வினைமுற்று. நன்னூல் நூற்பா 334 என்ன சொல்லுதுன்னா, முன்னிலை கூடிய படர்க்கையும் முன்னிலைன்னு சொல்லுது. இதன் பொருள் என்ன? முன்னிலையோடு கூடிய படர்க்கையும் முன்னிலையாகும்னு சொல்லுது. எடுத்துக்காட்டு பாருங்க. நீர் என்ற பன்மை உண்டநீர், உண்டீர், உண்மின், குழையினீர், குழையீர் இவைகளெல்லாம் படர்க்கையோடு சேர்த்து சொல்றதுனால தான் இதை உளப்பாட்டு முன்னிலை பன்மை வினைமுற்றுன்னு சொல்றோம். எது ஒன்று தன்னோடு வேறு ஒன்றையும் சேர்த்து கொள்ளுதோ அதை நாம உளப்பாட்டு தன்மைன்னு சொல்லுவோம். தன்மை வினைகள் முன்னிலையையும் படர்க்கையையும் ஏற்றுக்கொள்வது போல இந்த இடத்துல முன்னிலை படர்க்கையை தன்னோடு ஏற்றுக்கொள்ளதைத்தான் உளப்பாட்டு முன்னிலை பன்மைன்னு சொல்றோம். இந்த பகுதியை நினைவு வச்சுக்கோங்க.
இந்த வகுப்பில் முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதிகளான ஐ, ஆய், ஈ என்பவைகள் பற்றியும், முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதிகளான இர், ஈர் என்பவைகள் பற்றியும், முன்னிலை ஏவல் வினைமுற்று விகுதிகளாக உடன்பாட்டிலையும் எதிர்மறையிலும் வரக்கூடிய இர், ஈர், மின், உம், ஆய், ஈ, அல், ஏல், ஆல், ஏ, இ என்பவைகள் பற்றியும் எடுத்துக்காட்டுகளோடு பார்த்தோம். அடுத்த வகுப்பில் படர்க்கை வினைமுற்று விகுதிகளை பற்றி பார்ப்போம். வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி.